Netrikkan சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் மிக முக்கியமாக இலங்கையில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயமும், முக்கியமாக வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் சார்பான மிக முக்கியமான விடயம் ஒன்றை பற்றியும், உலகளாவிய ரீதியிலே பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையிலான பனிப்போர் சம்பந்தமான விடயம் பற்றி தான் இந்த காணொலி அமையப் போகிறது. முதலில் நாங்கள் எங்களுடைய இலங்கை சம்பந்தமான செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், நேற்று 2 நாட்களுக்கு முதல் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற விடயங்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வடமாகாணத்தை நாங்கள் பார்க்கின்ற போது அதிகப்படியாக தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை வந்து கைப்பற்றி மீண்டும் தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்கின்ற ஒரு மௌன வாசகத்தை மீண்டும் நிலைநிறுத்தி இருப்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கின்ற போது, இரண்டாவது நிலையில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரானுடைய தங்களுடைய NPP என்று சொல்லப்படுகின்ற கட்சி 150க்கும் மேற்பட்ட ஆசனங்களை வடக்கு மாகாண சபையிலே அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே வடக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் கட்சிகள் தங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் இன்று செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது வந்து மிக முக்கியமான மாநில சபையிலே தாங்கள் தனித்து இயங்க விரும்ப முடியாத ஒரு கட்டத்திலே இருப்பதன் காரணமாக மிக முக்கியமான அரசியல் கட்சிகள் தங்களோடு நேரடியாக தங்களோடு கலந்துரையாடலில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளதாகவும், தங்களோடு கலந்துரையாடலில் ஈடுபட்டு கொண்டு வருவதாகவும், உங்களோடு இணைந்து பணியாற்ற தாங்கள் தயாராக இருப்பதாகவும் இந்த வடக்கில் இருக்கக்கூடிய கட்சிகள் தெரிவித்திருப்பதாக வந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே ஒரு மாநில சபையிலே வந்து ஒரு ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் பெரும்பான்மை பலம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. ஆனால் இங்கே பார்க்கின்ற போது பெரும்பான்மை என்கின்ற ஒரு விடயம் தமிழரசு கட்சியில் இருந்தாலும் ஒரு ஆட்சி அமைக்க வெவ்வேறு கட்சியுடைய பங்களிப்புகளும் அதிகப்படியான தேவை இருக்கிறது. அதிலே தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கத்துடைய பங்களிப்பு இருந்தால் மாத்திரமே தமிழரசு கட்சி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து அமைக்க முடியும் என்ற நிலைப்பாட்டில் தற்போது பிமல் ரத்நாயக்காவிடம் வடக்கு மாகாண சபை வடக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள் பிமல் ரத்நாயக்கவுடன் கலந்துரையாடி வருவதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவே ஒரு வடக்கில் இருக்கக்கூடிய தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இன்று தேசிய கட்சிகளை நம்பித்தான் தங்களுடைய சேவைகளை செயற்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது என்பது ஒரு மிக ஒரு வருத்தமான செய்திகளாக இதை கூறிக்கொண்டு அடுத்த செய்தியாக நாங்கள் பார்க்கின்ற போதும், இன்று இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையிலே பனிப்போர் ஆரம்பமாகி நீண்ட நாட்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே இந்தியா ஆனது பாகிஸ்தானுடைய நாட்டின் மீது மிக முக்கியமான ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதுவரை 9 இடங்களில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாகவும் தற்போது 3 முக்கிய நகரங்கள் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டதாகவும் செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதிலும் இந்தியாவுடைய பக்கச்சார்பான கருத்தை நாங்கள் பார்க்கிற போது தாங்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கின்றோம், ஆனால் பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய பிரதேசங்களில் மாத்திரம் பயங்கரவாதிகளை குறிவைத்துத்தான் தாங்கள் தங்களுடைய ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக அவர்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கின்ற போது பாகிஸ்தான் சார்பாக அவர்கள் சொல்லிய கருத்தாக இந்தியா தங்களுடைய நாட்டில் ஏவுகணை தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறது, தாங்களும் இந்தியா மீது தாக்குதலை மிக விரைவில் நடத்துவோம் என்கின்ற ஒரு செய்தியை வந்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அண்மையில் இந்தியாவிலே இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதியிலே சென்றிருக்கக்கூடிய 28 சுற்றுலா பயணிகள் மீது இந்த பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி 28 பேரை கொலை செய்தது. அது வந்து ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் என்கின்ற இடத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துகிறது. அதிலிருந்து இந்தியா பாகிஸ்தான் போர் அண்மை காலமாக மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கின்ற சமயத்தில் இன்று இவ்வாறான செய்திகள் வந்து வெளிவந்திருக்கிறது. இந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயரை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதற்கான காரணத்தை நாங்கள் வினகுகின்ற போது அந்த 28 பேர் கொல்லப்பட்டதிலே அதிலே முக்கியமான ஒரு பெண், இந்த போராளியாக இருக்கக்கூடிய இராணுவத்துடைய மனைவியாக இருக்கக்கூடிய சிந்தூர் என்கின்ற பெண்ணை மையப்படுத்தி ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற ஒரு தாக்குதலை இந்தியா சார்பாக வந்து தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக இரண்டு முக்கிய பெண்மணிகள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். உலகளாவிய ரீதியிலே பல்வேறு நாடுகளில் தற்போது போர் அதிகரித்துக் கொண்டு வண்ணம் காணப்படுது. உதாரணமாக நாங்கள் இங்கு ஒன்று பார்க்கின்ற போது காசா மற்றும் ஹமாஸ் இடையிலான போர் ஒரு பக்கம் அதிகரித்துக் கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இங்கே நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய ஆசிய கண்டத்திலே மிக முக்கியமான நகரங்களில் ஒன்றாக, நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் மூண்டிருப்பது உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய மக்களை மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இவை ஒருபுறம் இருக்கின்ற போது நாங்கள் எங்களுடைய நாடுகள், அதாவது எங்களுடைய மூன்றாம் உலகத்தர நாடுகளை நாங்கள் பார்க்கின்ற போதும் மேலே இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகளுடைய பங்களிப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து வரக்கூடிய நாடுகளாக வந்து இருக்கின்றோம். ஆகவே இப்படியாக பல்வேறுபட்ட நாடுகளில் ஒவ்வொரு பிரச்சனைகள் வருகின்ற போதுதான் எங்களுடைய விலைவாசி பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகளும் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகப்படியாக காணப்படுவது மிக முக்கியமான விடயமாக நாங்கள் பார்த்துக்கொண்டோம். ஏனென்றால் இந்த ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் காரணமாகத்தான் கடந்த 2 ஆண்டுகளாக பெட்ரோலுடைய விலை மிகவும் ஒரு அதிகரித்த வண்ணம் வந்து காணப்படுகிறது. அதே போல இன்று இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையக்கூடிய போர் இன்னும் ஒரு மிகவும் ஒரு மூன்றால் இனப்பெரிய ஒரு இன்னும் பல பொருளாதார ரீதியான தாக்குதலுக்கு இலங்கை முக்கியமாக முகம் கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு ஏற்படும். ஏனென்றால் இந்தியாவிலிருந்தான் அதிகப்படியான இறக்குமதி பொருட்கள் வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து சில சில பெட்ரோல் எரிபொருள் கூட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டு வருகின்ற செய்திகள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இப்படி இந்தியா பல்வேறுபட்ட உதவிகளை இலங்கைக்கு செய்து வருகின்ற போது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையிலான போர் மூலமாக இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் மந்த நிலைக்கான வாய்ப்புகளும் வந்திருக்கிறது. இவை ஒரு புறம் இருக்கின்ற போது இந்தியா என்கிறதும் ஒரு ஆசிய நாடுதான், பாகிஸ்தான் என்பது கூட ஒரு ஆசிய நாடுதான். இரு நாடுகளுக்கும் அண்மையில் இருக்கக்கூடிய நாடுதான் எங்களுடைய இலங்கை. இலங்கை அரசாங்கம் இதை எவ்வாறு பார்க்க போகின்ற என்கிற செய்திதான் மிக ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இலங்கை எந்த ஒரு பக்கச்சார்பின்றியும் ஒரு நடுநிலையாக தங்களுடைய உதவிக்கரங்களையும் ஆறுதல்களையும் கொடுத்து கொண்டிருந்தாலே அதுவே ஒரு போதுமானதாக இருக்கும் என்கின்ற ஒரு செய்தியோடு இன்றைய காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.